அடுத்தது இயற்கை. வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை. வான்மதியும் மீனும் கடல் காற்றும் மலரும் மண்ணும் கொடியும் சோலையும் நதியும் மாறவில்லை. மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். ஓ ஓ ஓ நிலை மாறினால் குணம் மாறுவான், பொய் நீதியும் நேர்மையும் பேசுவான், தினம் ஜாதியும் வேதமும் கூறுவான், அது வேதம் விதி என்றோதுவான். மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். ஓ ஓ பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீன்களின் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான், எதனை கண்டான் மதம் தன்னை படைத்தான். படைத்தான்.
இங்கு வரட்டும் நல்ல பொழுது, இப்ப புதுசா கணக்கெழுது. இங்கு வரட்டும் நல்ல பொழுது. அடியே ஞான தங்கம், இங்கு நான் ஒரு ஞான சிங்கம். இத பார்த்தா பொய்கள் ஓடும், ரெண்டு போட்டா உலகம் மாறும். அட பத்திரம் பத்திரம் பத்திரம், தீர்ப்பு நாள் பக்கத்தில் பக்கத்தில் வருது. இது சத்தியம் சத்தியம் சத்தியம், சத்தியத்தின் சங்கதி சீக்கிரம் வருது. உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்? நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் எந்த மதம்? அட போங்கடா போங்கடா போங்கடா, பொல்லாத பூசலும் ஏசலும் ஏனடா. அட வாங்கடா வாங்கடா வாங்கடா, சொல்லாத சங்கதி சொல்றீங்கடா. அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்தவனா முஸ்லிமா இல்லை இந்துவா? உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்? வாய்ப்புக்கு நன்றி. திருநெல்வேலி மணிப்பூர் முனைவர் வீரவேலி.
ஒரு வாரத்துல வாட்ஸ்அப்.